ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumaisamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இல்லத்தரசிகளுக்கு வீட்டு வேலையை ரொம்பவே சுலபமாக்கக்கூடிய ரொம்பவே பயனுள்ள எட்டு வீட்டு குறிப்புகள் தாங்க இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த எட்டு குறிப்புகளுமே உங்களுக்கு ரொம்பவே புதுசாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஒன், நம்ம வீட்டு சர்க்கரை டப்பாவில் நம்ம என்ன தான் டைட்டாக மூடி வச்சாலுமே அதில் எப்படி தான் எறும்பு உள்ளே போகுதுன்னே தெரியாதுங்க. எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு சர்க்கரை டப்பாவில் ரெண்டு மூணு கிராம்பு வந்து போட்டு வைக்கலாம். அப்படியும் அதையும் மீறி நமக்கு எறும்பு வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது சர்க்கரை டப்பாவை மூடிட்டு அதோட மூடி வாய் பகுதியிலலாம் கொஞ்சமாக வந்து வினிகரை ஒரு காட்டன் துணியில் டிப் பண்ணிவிட்டு அது ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுருங்க. இந்த வினிகரோட வாசத்துக்கு வந்து எறும்பு வரவே வராதுங்க. நீங்கள் கிராம்பும் போட்டு வைக்கலாம். இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணலாம். இது ரெண்டுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டூ, நம்ம தினமும் யூஸ் பண்ணுற மிக்சி ஜாரில் சின்ன ஜாரில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அந்த கைப்பிடி வந்து லூஸ் ஆகிக்கோங்க. ஸ்க்ரூ வந்து லூஸ் ஆகி கட கடன்னு ஆட ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கிற நேரத்தில் அந்த ஸ்க்ரூவை வந்து நல்லா டைட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி அடிக்கடி நம்ம டைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து லூஸ் ஆகாமல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மிக்சி ஜாரோட பின் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அடி பக்கத்தில் நிறைய வந்து அழுக்கு இருக்குங்க. ஏன்னா நம்ம உள்ளே மட்டும் க்ளீன் பண்ணுவோம், அடியில் வந்து அவ்வளோவா வந்து நம்ம க்ளீன் பண்ண மாட்டோம். அப்படி க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஸ்க்ரப்பர் வந்து உள்ளே போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதனால் நம்ம சும்மா கழுவி வச்சுருவோம். இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ரொம்ப அழுக்கு படிஞ்சு இருக்குங்க. இதை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம் ஈஸியான மெத்தடில் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய மிக்சி ஜார் வந்து இப்படி தாங்க இருக்குது. நான் அடிக்கடி க்ளீன் பண்ணிடுவேன், அதனால் எனக்கு ரொம்ப அழுக்காக இல்லை. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. ஆப்பத்துக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த சோடா. அது சேர்த்த பிறகு இது கூடவே வந்து வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் சேர்த்தோன்னா நல்லா வந்து பொங்கி வரும். இந்த மாதிரி வினிகர் சேர்த்துட்டு அதை அப்படியே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஊற விட்டுடலாங்க. நல்லா அந்த வினிகர் பேக்கிங் சோடாவில் மிக்சி ஜார் வந்து நல்லா ஊறணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் ஒரு டூத் ப்ரஷ் எடுத்துருக்கேங்க. குட்டியாக இருக்கிற ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து பின் பக்கத்தில் சென்டரில் வந்து நம்ம ஹீட் பண்ணிக்கணுங்க. ஹீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது மெல்ட் ஆகி வரும். மெல்ட் ஆன பிறகு இப்படி வந்து நம்ம வளைச்சி விட்டுக்கணும். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க. இப்போ இப்படி வளைக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ப்ரஷ் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வளைச்சிட்டு வந்துட்டேன். ஹீட் பண்ணிவிட்டு வளைச்ச பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதை வச்சு நம்ம அந்த ஜாரோட அந்த இடுக்குலலாம் நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். நல்லா வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. இது மாதிரி பழைய டூத் ப்ரஷ்ஷை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஜார் க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இதை நல்லா எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தேய்ச்சி முடிச்சிட்டேன். எவ்வளோ அழுக்கு வந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம கீழே ஊற்றிட்டு நார்மலாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு ரொம்பவே க்ளீனாக இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி உங்கள் வீட்டு மிக்சி ஜாரை வந்து இந்த மெத்தடில் வந்து ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் த்ரீ, நம்ம தீப்பெட்டி வாங்கும் போது மளிகை லிஸ்ட்டில் தீப்பெட்டின்னு போட்டால் ஒரு தீப்பெட்டி மட்டும் கொடுக்க மாட்டாங்க, ஒரு டப்பாவை அப்படியே ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. அதில் வந்து ஒரு பத்து தீப்பெட்டியாவது இருக்கும். அதை நம்ம பிரிச்சுட்டு ஒன்று எடுத்துட்டோம்னா மற்ற தீப்பெட்டிலாம் எங்கே தான் போகுதுன்னு தெரியாது, ஒன்று ஒன்றா காணா போயிடும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த தீப்பெட்டி வாங்கினோன்னா அதில் உள்ள தீப்பெட்டி எல்லாத்தையுமே இது போல் வேஸ்ட்டான பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து போட்டுட்டு இதோட மூடியில் வந்து நம்ம அந்த தீப்பெட்டி உரசுற பக்கம் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஒரு நாலு பக்கத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஃபெவிக்கால் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டி நல்லா காய வச்சுடுங்க. இப்போ இது நல்லா காஞ்சோன்னே நம்ம அந்த தீக்குச்சி போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள் டப்பாவில், அதில் வந்து கொஞ்சமாக அரிசி மாவு வந்து தூவி விட்டுருங்க. இது எதுக்காக செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா மழை கால டைமில் வந்து நமக்கு தீக்குச்சி பத்துறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. நமுத்து போயிடும் தீக்குச்சி, அந்த தீக்குச்சி உரசுற இடம் எல்லாமே வந்து நமுத்து போயிருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தீப்ப தீக்குச்சி வாங்கின உடனே இந்த மாதிரி அரிசி மாவு போட்டு நல்லா வந்து குலுக்கி விட்டுருங்க, எல்லா பக்கமும் படுற மாதிரி. இந்த மாதிரி குலுக்கி விட்டு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா மழை காலமாக இருந்தால் கூட நமக்கு எடுத்து பற்ற வைக்கும் போது டக்குன்னு பற்றிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தீப்பெட்டி வாங்கினோடனே மொத்தமாக இது போல் ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. ஒவ்வொரு தீப்பெட்டியாக வந்து காணா போகிறதுக்கும் வேலை இருக்காது. இந்த டிப் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் friends. Next tip number four பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த டிப்பு வந்து நான் இந்த வீடியோலேயே வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னா அவங்க வாங்கி வைக்கிற புளியில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளே வந்து அதுலேருந்து ஓப்பன் பண்ணும்போது பூச்சி மாதிரி வந்து பறக்குதுக்கா, அதுக்கு ஏதாவது வந்து ஒரு டிப்பு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த டப்பாவில் வந்து அடியில் ஒரு ரெண்டு மூணு கிராம்பு வந்து போட்டு வச்சுருங்க. நான் வந்து பழைய புளியை வந்து எடுத்துட்டு எடுத்துட்டேன். அது அடியில் வந்து நான் ஏற்கனவே கிராம்பு போட்டு வச்சுருந்தேன், அதனால் அந்த கிராம்பை நான் வந்து போட்டுக்கிறேன். இதுக்கு மேலே வந்து நம்ம வாங்கிட்டு வந்த புது புளியை வந்து இது போல் மேலே வச்சுட்டு பழைய புளியை வந்து நம்ம முன்னாடி வச்சிடலாம். ஏன்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது பழைய புளியை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து புளியில் அடியில் கிராம்பு போட்டுட்டு மேலேயும் புளியை வச்சுட்டு அதுக்கு மேலேயும் வந்து ஒரு ரெண்டு மூணு கிராம்பு வந்து நம்ம போட்டுட்டு மூடி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூச்சியுமே அந்த பு புளியில் வந்து வராமல் இருக்குங்க. டிப் நம்பர் ஃபைவ், நம்ம வீட்டு ஸ்க்ரீன்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து நம்ம நார்மலாக வந்து வச்சுருப்போம். இப்போ இதை வந்து ரொம்பவே அழகுபடுத்துறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் தாங்க நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த ஸ்க்ரீனை வந்து இந்த மாதிரி வந்து வரிசையாக அழகாக வந்து மடக்கி விட்டுக்குவோம். மடக்கி விட்டுட்டு நான் எப்படி வந்து மடக்கிறேன்னு பாருங்கள். பின்பக்கமாக இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு ஒரே ஒரு ரப்பர் பேண்டை இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி ரப்பர் பேண்டை போட்டு விட்டுருங்க, நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி போட்டு விட்டுட்டு இதை அப்படியே வந்து ஒரு பூ மாதிரி வந்து விரித்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கையை விட்டு விரித்து விடும்போது அழகாக வந்து நமக்கு ஒரு பூ மாதிரி வந்து தெரியுங்க. இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறது புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து கைகளாலேயே அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா விரித்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்க்ரீன் போடும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. அதாவது கொஞ்சம் வந்து பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். நம்ம சாதாரணமாக ஸ்க்ரீன் தொங்க விடுறதை விடவும் இந்த மாதிரி வந்து வைக்கும்போது பார்க்குறதுக்கே லுக்காக அழகாக இருக்குங்க. இப்போ நான் ரெண்டு பக்கமும் வந்து அதே போல் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டேன் பாருங்கள்.
இப்போ இது வந்து ரொம்பவே பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருக்குது. இந்த மாதிரி உங்கள் வீட்டு ஸ்க்ரீனை வந்து நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் செவன், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சில்வர் வாட்டர் பாட்டிலில் பசங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்கும்போதும் சரி, அதில் வந்து கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா அந்த மூடி வந்து லூஸ் ஆகி அதில் வந்து தண்ணி லீக் ஆக ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சம் வாட்டர் பாட்டிலை சாய்ச்சா கூட அதில் வந்து தண்ணி லீக் ஆகும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும்போது நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வாட்டர் பாட்டிலோட மூடியை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதோட வாய்ப்பகுதி இருக்குது பாருங்கள், அந்த பகுதியில் ரெண்டே ரெண்டு ரப்பர் பேண்டை மட்டும் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி பாருங்கள். நல்லாவே டைட்டாக இருக்குங்க, க்ரிப்பாக பிடிச்சிக்கும். கொஞ்சம் கூட வந்து தண்ணி லீக்காகவே ஆகாதுங்க. நம்ம வந்து எப்படி தலைகீழாக கவுத்தாலுமே அதுலேருந்து தண்ணி கொஞ்சம் கூட லீக் ஆகாது. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். டிப் நம்பர் எயிட், இந்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் வேஸ்ட்டான ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா நீங்கள் ஸ்வீட் பாக்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி பாக்ஸ் கூட எடுத்துக்கலாம். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நான் இது போல் வாட்டர் பாட்டில் மூடி வந்து ஒரு ஆறு மூடி நமக்கு தேவைப்படுங்க. என்கிட்ட இப்போதைக்கு நாலு மூடி தான் இருக்குது. இது கூடவே நான் வந்து என்ன சேர்த்துக்க போகிறேன்னா எம்டி டேப் ரோல் இருக்குது பாருங்கள், சின்ன எம்டி டேப் ரோல். அந்த ரோல் ரோல் வந்து நான் ரெண்டு எடுத்துக்கிறேன். என்கிட்ட ஆறு மூடி இல்லை, அதனால் நான் ரெண்டு மூடி வந்து ரெண்டு மூடிக்கு பதிலாக நான் அந்த டேப் ரோல் எடுத்திருக்கேங்க. பாக்கி நாலு மூடி வந்து வாட்டர் பாட்டில் மூடி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு நம்ம குளுகன் போட்டோ இல்லை ஃபெவி பாண்ட் ரெண்டில் ஏதாவது போட்டோ நம்ம வந்து ஒட்டிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி குளுகன் போட்டு தான் இதை வந்து ஒட்ட போகிறேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜில் முட்டை வைக்கிறதுக்கு ட்ரே கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஆறு இல்லைனா எட்டு முட்டை வைக்கிறதுக்கு மட்டும் தாங்க இருக்கும். ரொம்ப சின்ன ட்ரேயாக தான் கொடுத்துருப்பாங்க. அது வந்து நம்ம ஒரு அட்டை முட்டை வாங்கினோம்னா அது வைக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்படுவோம். அதில் வச்சுட்டு பாக்கி முட்டையை வந்து நம்ம அப்படியே கேரி பேக்கோட வச்சுருப்போம். அது சில சமயம் எடுக்கும்போது உடையுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வேஸ்ட்டான ட்ரேயில் வந்து ரெடி பண்ணி அதில் வந்து நம்ம முட்டையை வந்து வச்சுக்கலாங்க. நான் அந்த மாதிரி தான் ஏற்கனவே ஒரு ட்ரே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுலேயுமே எனக்கு முட்டை வைக்க பத்தலை, அதனால இன்னொரு ட்ரே வந்து இப்போ ரெடி பண்ணியிருந்தேன், அதையுமே வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா முட்டை வந்து நிறைய முட்டை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்களுக்கு தினமும் ஒரு முட்டை கொடுக்கறது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதனால் நான் முட்டை தீர தீர இது போல் வாங்கி ஸ்டோர் பண்ணிடுவேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் சொன்ன எட்டு குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த குறிப்பு பிடிச்சிருந்துச்சின்னு மறக்காமல் கமெண்ட்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.